பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்டி வருகிறது. கோவில் மாநகரமான கும்பகோணம் மாநகரில் தற்போது விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்டி வருகிறது. மாநகரில் உள்ள முக்கிய விநாயகர் திருக்கோவில் முன்பாக பல்வேறு விதமான விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு நடைபெற்று வரும் நிலையில் கும்பகோணம் பகவத் விநாயகர் திருக்கோவிலில் தினமும் பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வருகிறது. பணக்காரராக ஆக்கும் பகவத் விநாயகர். பூ அலங்காரம், பழ அலங்காரம் என பல்வகை அலங்காரம் நடைபெற்ற நிலையில் இரவு பகவத் விநாயகருக்கு உற்சவருக்கு ஐந்து லட்ச ரூபாய் கொண்டு பண அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பத்து ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய் கட்டுக்களுடன் பகவத் விநாயகர் பணக்காரராக காட்சியளித்தார். இந்த பகவத் விநாயகரை வணங்கினால் பணம் தாராளமாக வரும். பண அலங்காரத்தில் பணக்காரராக பக்தர்களை ஆக்க பகவத் விநாயகர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நேற்று இரவு ஏராளமான பக்தர்கள் பகவத் விநாயகரை பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்தனர்.